ஆ, கூப்பர் செல்லத்துக்கு என்ன வேணும்? ஆ செல்லக்குட்டி, நீ தான் நல்ல பிள்ளை. தெருவில் யாராவது போனாங்கன்னா துரத்திட்டு போகக்கூடாது, சரியா? அப்புறம் அவங்க அடிச்சிருவாங்க. அதனால் அது வேகமாக ஓடக்கூடாது. ம் நல்ல பிள்ளையா இருக்கணும். ம் சரியா? கூப்பர் பையா, கூப்பர் பையா, யார் இந்த கூப்பர் பையன்? இந்த பையன் யாரு? ஷீரோ. கூப்பர் பையா, கூப்பர் பையாக்கு என்ன வேணும்? கூப்பர் செல்லத்துக்கு என்ன வேணும்? செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, கூப்பர், கூப்பர், கூப்பர் செல்லம், கூப்பர் செல்லம். வர வர ஒன்று அவுத்தூர் இரு, அவுத்தூர். கூப்பர். ஆ, சட்டையை கிழிச்சிடாத. ஆஹா, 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 ஆஹா. தங்கம், இறங்கு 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 இறங்கு. வேணாம் வேணாம் வேணாம். போனா புடவை கட்டியிருக்கேன், புடவை கிழிஞ்சிரும், புடவை கிழிஞ்சிரும். இறங்கு இறங்கு இறங்கு. நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடு விளையாடு விளையாடு. நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடு, நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடு. போ.